துளாராசி அன்பர்களே, இதுவரை ராசிக்கு லாப வீட்டில் அமர்ந்து செல்வம் செல்வாக்கை பெற்றுத்தந்த குரு பகவான் ஆடி மாதம் முதல் பனிரெண்டாம் இடத்தில் சென்று மறைகிறார். ஆறுக்குடையவன் பனிரெண்டில் மறைவதால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதியில் யோகத்தை செய்யும். பொதுவாக மீனம் தனுசுக்கு சுக்கிரன் நன்மை செய்ய மாட்டார். அதேபோல துலாம் ரிஷபம் ஆகிய ராசிகளுக்கு குரு நன்மை செய்ய மாட்டார். அப்படி நன்மை செய்யாத கிரகம் மறைந்தால் நன்மையை அதிகமாக எதிர்பார்க்கலாம். குருவின் பார்வை நாலாம் வீட்டை பார்க்கிறது. நாலாம் பாவம் சுகஸ்தானம் என்று பெயர். வீடு, மனை, வாகன சுகம் ஆகியவற்றை பார்ப்பதால் வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. அசையா சொத்துக்களால் கோர்ட்டு வம்பு வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். வண்டி வாகனம் மாற்றம் வரும். வீடு விஸ்தரிப்பு செய்வதுடன் வீட்டை புதுப்பித்து கட்டக்கூடிய வாய்ப்பு வரும். ஆறாம் இடத்தை பார்க்கப் போவதால் ஏழரை சனியால் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியாமல் தடுமாறி தலைமறைவாகிய உங்களுக்கு கடன்கள் அடைபட போதுமான வருமானம் வரும். முடங்கிய தொழில்கள் லாபம் தரும். ஆறாம் பாவம் உத்தியோகஸ்தானத்துக்கு ஒன்பதாம் பாவமாவதால் செய்யும் வேலையில் மாற்றம், முன்னேற்றம், ஊதிய உயர்வு போன்றவை தேடி வரும். இதுவரை இருந்த நோய் நொடி சீக்கு பிணி கேடுகள் மறையும். மருந்து மாத்திரை மருத்துவமனை செலவுகள் விலகும். உத்தியோகம் சம்பந்தமாக கோர்ட் வழக்குகள் இருந்தால் சாதகமான தீர்ப்பால் இதுவரை கிடைக்க வேண்டிய பணம் உங்கள் கைக்கு வரும். இதுவரை பகையாக இருந்தவர்கள் நட்பாக மாறுவார்கள். எட்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கூட்டுத் தொழில் வளர்ச்சி அடையும். வியாபார விஸ்தரிப்பு, வெளிநாட்டு பயணம் ஏற்படும். நன்றாக சம்பாதித்து அசையா சொத்துக்கள் வாங்கும் நேரம் இது. பல வழிகளில் பணம் வந்தாலும் சேமிப்பே இல்லையே என்ற நிலை மாறி கையிருப்பு அதிகமாக சேரும். மொத்தத்தில் எழுபது சதவீதம் நன்மைகள் நடக்கும். பரிகாரம்: அருகிலுள்ள பெருமாள் கோயிலில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயரை சனிக்கிழமைகளில் வணங்குங்கள். நலமுடன் வாழ்க.